السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலான் மாதத்திலே இருக்கக்கூடிய சிறப்புகள், ரமலான் மாதத்திலே உற்சாகமாக அமல் செய்வதற்கு எமக்கு மோட்டிவேஷனை, உற்சாகத்தை தருகின்றன. ரமலான் மாதத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை இறக்குவதற்கு ரமலான் மாதத்தை தெரிவு செய்து வைத்திருக்கின்றார். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். ரமலான் மாதத்திலே தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா லௌஹுல் மஹ்ஃபூதிலிருந்து பைத்துல் இஸ்ஸா என்று அழைக்கப்படக்கூடிய முதலாவது வானத்திலே இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்தில்தான் மலக்குமார்கள் தவாஃப் செய்வார்கள். நாம் எப்படி கஅபத்துல்லாவை தவாஃப் செய்கின்றோமோ இதே போன்று மலக்குமார்கள் வானத்திலே தவாஃப் செய்யக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது, பைத்துல் இஸ்ஸா என்ற இடம். அந்த இடத்தை தான் மலக்குமார்கள் தவாஃப் செய்வார்கள். இந்த இடத்துக்கு அல்லாஹு தஆலா ஒரே தடவையிலே அல் குர்ஆனை ரமலான் மாதத்திலே அல்லாஹ் இறக்கினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அஹ்மதிலே பதிவாக இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுஹுஃபுகள், அவர்களுக்கு அல்லாஹ் சில ஏடுகளை சுஹுஃபுகளை கொடுத்திருந்தார். ரமலானுடைய முதல் இரவிலே இறக்கப்பட்டது. தௌராத் என்ற வேதம் ரமலான் 6இலே இறக்கப்பட்டது. இன்ஜீல் என்ற வேதம் ரமலானுடைய 13வது நாளிலே இறக்கப்பட்டது. குர்ஆன், அல் குர்ஆன் ரமலானுடைய 24வது இரவிலே இறக்கப்பட்டது என்ற ஹதீஸ் அஹ்மதிலே பதிவாக இருக்கின்றது. எனவே எமது உம்மத்துடைய, இந்த உம்மத்துடைய துஸ்தூராகிய அல் குர்ஆனை இறக்கிய மாதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலானுடைய மாதம் எமது பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்காக வேண்டி தந்திருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு காலமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், 5 நேர தொழுகைகள், வல் ஜும்ஆத்து இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்ஆவிலிருந்து அடுத்த ஜும்ஆ வரைக்கும் உள்ளது, வ ரமதான் இலா ரமதான், ஒரு ரமதானிலிருந்து அடுத்த ரமதான் வரைக்கும் உள்ள காலங்கள், முகஃபிராத்துன் லிமா பைனஹுன்ன இதஜ்துனிபத்தில் கபாயிர், பெரும் பாவங்களை ஒரு மனிதன் தவிர்ந்திருந்தால் அவரது பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமைகின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். ரமலானிலே விசேஷமாக 3 ஹதீஸ்கள் சொல்லப்படுகின்றன. அந்த 3 ஹதீஸ்களும் சஹீஹான ஹதீஸ்கள். முதலாவது ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாம ரமதான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலான் மாதத்திலே ஈமானுடன், அல்லாஹ்வுடைய நம்பிக்கையுடன், வஹ்திசாபன் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நன்மையை எதிர்பார்த்து ஒருவர் நோன்பு பிடித்தால் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது ஹதீஸ், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலானிலே இரவு நேரங்களிலே ஒருவர் ஈமானுடன் நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்கினால் அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவது ஹதீஸ், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலானுடைய கடைசி பத்திலே ஒற்றைப்படையான இரவுகளிலே அல்லாஹ் லைலத்துல் கத்ரை வைத்திருக்கின்றார். இந்த லைலத்துல் கத்ரிலே யார் ஈமானுடன் இஹ்திசாபுடன் நன்மையை எதிர்பார்த்து நின்று வணங்குவாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி தந்த உயர்ந்த ஒரு மாதமாக அல்லாஹ் இந்த மாதத்தை வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எம் அனைவருக்கும் ஆசை, மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய வெற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னah ஃபகத் ஃபாஸ். நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திலே யார் நுழைவிக்கப்படுகின்றாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார். இதுதான் உண்மையான வெற்றி என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். அந்த வெற்றியை டிசைட் பண்ணக்கூடிய மாதம் தான் ரமலானுடைய மாதமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ரமலானுடைய இரவு வரும் பொழுது ஒவ்வொரு இரவிலும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் செய்யப்படுகின்றது. யா பாகியல் கைர், நலவை தேடக்கூடியவனே, நல்ல காரியத்தை செய்வதற்கு ஆர்வமாக இருக்கக்கூடியவனே, அக்பில், விரைந்து வா, அதை பிற்படுத்தாதே, அவசரமாக அதை செய்துவிடு. வயா பாகிய ஷர், பாவத்தை அல்லாஹ்வுக்கு மாற்றமான காரியங்களை தேடி தேடி செய்யக்கூடியவனே, அக்சிர், இதை விட்டுவிடு என்று சொல்லப்படுகின்றது. வலில்லாஹி உதகாஉ மினன் நார். ஒவ்வொரு ரமலானுடைய இரவிலும் அல்லாஹ் அதிகமான மக்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றான். வதாலிக குல்ல லைலா, ஒவ்வொரு இரவும் இந்த அறிவிப்பு செய்யப்படுகின்றது என்ற ஹதீஸ் திர்மிதியிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலானிலே நோன்பின் மூலமாக எமது உடலுக்கும் எமது உள்ளத்துக்கும் கிடைத்த பல நலவுகள் இருக்கின்றன. ஆரோக்கியம், ஹெல்த்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான். ஹதீஸிலே ஒரு தைஃபான ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது, சூமு தஸிஹு, நீங்கள் நோன்பு பிடியுங்கள், உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்ற ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸிலே உலமாக்களுக்கு இடையிலே பல கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றன. இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு மனிதனுக்கு ரூஹ் ரீதியான பிரச்சனைகள், உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நோய்கள், உடம்பிலே ஏற்படக்கூடிய நோயிலிருந்து பாதுகாப்பை அல்லாஹ் நோன்பிலே வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு பிடிப்பதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு உடம்பிலே இருக்கக்கூடிய தேவையற்ற விடயங்களை நீக்கிவிடுகின்றான். நமது வயிற்றிலே இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய அழுக்குகள் இருக்கும். இது இருந்தால் ஒரு மனிதனுக்கு பல நோய்களை உண்டாக்கும். அப்படிப்பட்ட அழுக்குகளை சுத்தப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை, சுத்தப்படுத்தக்கூடிய ஆற்றலை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நோன்பிலே வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நோன்பு பிடிப்பதன் ஊடாக ஒரு மனிதனுடைய உடம்பு ரிஃப்ரெஷ் ஆகின்றது. அந்த மனிதனுடைய உடம்பு புத்துணர்ச்சி பெறுகின்றது. மீண்டும் அவன் பல ஆரோக்கியமான நிலைமைகளை அடைவதற்கு அது காரணமாக அமைகின்றது என்பதை உலமாக்கள் எழுதி காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்று ஒரு மனிதன் நோன்பு பிடிப்பதன் மூலமாக சிறந்த சிந்தனையை பெற்றுக் கொள்கின்றான். சொல்லப்படுகின்றது, அல் பத்தனா துதீபுல் ஃபத்தனா. யாருக்கு அதிகமாக வயிறு இருக்குமோ, அதிகமாக சாப்பிடுவார்களோ அவர்களுக்கு சிந்தனை போய்விடும். நோன்பு பிடிப்பதன் மூலமாக ஒரு மனிதன் தனது சிந்தனையை தூய்மையாக்கி கொள்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதே போன்று ஒரு மனிதன் நோன்பு பிடிப்பதன் மூலமாக இருக்கக்கூடிய 10 வகையான பிரயோஜனங்களை உலமாக்கள் எழுதி காட்டியிருக்கின்றார்கள். முதலாவது பிரயோஜனம், உள்ளம் தூய்மையாகின்றது. ஒரு மனிதனுடைய சிந்தனை அது ரிஃப்ரெஷ் ஆகி அவன் பல நல்ல காரியங்களை சிந்திப்பதற்கு அது காரணமாக அமைகின்றது. இதே போன்று நோன்பின் மூலமாக ஒரு மனிதனுடைய உள்ளம் சொஃப்டாகின்றது. ஒரு மனிதனுடைய உள்ளம் சொஃப்டாகின்றது. மூன்றாவது பிரயோஜனம், ஒரு மனிதன் நோன்பு பிடிப்பதன் மூலமாக அவன் அல்லாஹுக்கு முன்னால் அடிபணிந்து நான் அல்லாஹுடைய அடிமை என்பதை ஏற்றுக்கொள்வதற்குரிய மனப்பான்மையை நோன்பு உண்டாக்குகின்றது. இதே போன்று நோன்பு பிடிப்பதன் மூலமாக ஒரு மனிதன் அல்லாஹுடைய சோதனைகளை மறக்காமல் இருப்பதற்கு அந்த நோன்பு காரணமாக அமைகின்றது. ஒரு மனிதன் வயிறு நிறைய சாப்பிடும் பொழுது மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிந்திப்பதற்கு நேரம் இருக்க மாட்டாது. எனவே நோன்பு பிடிப்பதன் மூலமாக மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சோதனைகளையும் சிந்திப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொள்கின்றார். இதே போன்று ஒரு மனிதனுக்கு பாவத்தின் மீது உள்ள ஆசையை நோன்பு தடுக்கின்றது என்பதை உலமாக்கள் எழுதி காட்டியிருக்கின்றார். இதே போன்று நோன்பின் மூலமாக ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரயோஜனம் தான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய லேசினஸை, சோம்பேறித்தனத்தை நோன்பு இல்லாமலாக்குகின்றது. காரணம், யார் அதிகமாக சாப்பிடுகின்றார்களோ அதிகமாக குடிக்க வேண்டிய தேவை வரும். யார் அதிகமாக குடிப்பார்களோ அதிகம் தூங்க வேண்டிய தேவை வரும். இதனால் தான் உலமாக்கள் சொல்லி காட்டுவார்கள், அதிகமாக சாப்பிடாதீர்கள், அதிகமாக குடிக்க வேண்டிய தேவை வரும், அதிகமாக தூங்குவீர்கள், வாழ்க்கையில் பல விடயங்களை இழக்க வேண்டி வரும் என்று உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதிகம் தூங்குவதன் மூலமாக ஒரு மனிதனுடைய நேரங்கள், வயது வீணாகி போய்விடுகின்றது, பல நல்ல காரியங்களை செய்ய முடியாமல் போகின்றது. இதே போன்று நோன்பு பிடிப்பதன் மூலமாக ஒரு மனிதன் அல்லாஹுடைய வணக்கங்களை தொடர்ச்சியாக செய்வதற்குரிய பழக்கத்தை உண்டாக்கி கொள்கின்றான். அதற்கேற்றவாறு உடல் அமைப்பை அந்த நோன்பு கொடுக்கின்றது என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள்.
குறைவாக சாப்பிடுவதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆரோக்கியம் கிடைக்கின்றது. குறைவாக சாப்பிடுவதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆரோக்கியம் கிடைக்கின்றது. ஹலீஃபா ரஷீதிடத்தில் 4 வைத்தியர்கள் இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, 4 பேரையும் கூப்பிட்டு அவர்கள் சொன்னார்கள், எனக்கு மருந்தை சொல்லி காட்டுங்கள், எங்கே சிறந்த மருந்து இருக்கின்றது என்று நோய்களுக்குரிய மருந்தை சொல்லி காட்டுங்கள் என்றார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வைத்தியத்தை சொன்னார்கள். அங்கே இந்தியாவை சேர்ந்த ஒரு வைத்தியர் இருந்தார், அவர் ஒரு மருந்தை சொன்னார். ரோமை சேர்ந்த ஒரு வைத்தியர் இருந்தார், அவர் ஹுப்புர் ரஷாத் என்ற ஒரு மருந்தை சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்னும் ஒருவர் இன்னும் ஒரு மருந்தை சொன்னார். அங்கே கருத்த ஒரு வைத்தியர் இருந்தார், அவர் சொன்னார், நான் சொல்லக்கூடிய மருந்து அல்லா தக்குல தஆம் ஹத்தா தஷ்தஹி, நீங்கள் விரும்பும் வரைக்கும், மனது ஆசைப்படும் வரைக்கும், பசி வரும் வரைக்கும் சாப்பிடக்கூடாது. மனசு ஆசைப்படும் பொழுதே பசி போய்விட்டால் நீங்கள் உங்களது கையை தூக்கி கொள்ள வேண்டும், இதுதான் மருந்து என்று அவர் சொல்லி காட்டினார். ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவரிடத்தில் சிறந்த ஒரு வைத்தியர் இருந்தார். அவரிடத்தில் ஒரு மனிதர் வந்து சொன்னார், உங்களது குர்ஆன் அனைத்தையும் சொல்லி இருக்கின்றது என்று சொல்கின்றீர்கள், வைத்தியத்தை பற்றி குர்ஆன் எங்கே சொல்லி இருக்கின்றது என்று கேட்டார். சொன்னார், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு. ஆயத்துடைய 3 வேர்ட்ஸுகளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்தியத்தை வைத்திருக்கின்றார். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள், பருகுங்கள், சாப்பிடுங்கள், குடியுங்கள், நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள். இதில்தான் வைத்தியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான் என்று சொல்லி காட்டுகின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நோன்பு பிடிப்பதன் மூலமாக நடுத்தரமாக செலவழிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை நோன்பு கொடுக்கின்றது. நடுத்தரமாக செலவழிக்க வேண்டும் என்ற பழக்கத்தை நோன்பு கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, யார் குறைவாக சாப்பிடுவார்களோ அவர்களுக்கு குறைவான பணம் வாழ்க்கைக்கு போதுமானது. யார் அதிகமாக சாப்பிடுவார்களோ அவர்களுக்கு நிறைய பணம் தேவை. அவர்களுக்கு வாழ்க்கையிலே சிக்கனம் என்பது இருக்க மாட்டாது. அவர்களுக்கு வறுமை அவசரமாக தேடி வரக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட பல ஆரோக்கியங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பிலே வைத்திருக்கின்றார். ஆரோக்கியத்துக்காக வேண்டி நோன்பு பிடிக்கக்கூடாது. நாம் நோன்பு பிடிப்பது லஅல்லக்கும் தத்தகூன், அல்லாஹுடைய தக்வாவை சம்பாதித்துக் கொள்வதற்காக வேண்டித்தான், அல்லாஹுடைய அச்சத்தை நமது மனதிலே கொண்டு வருவதற்காக வேண்டித்தான் நோன்பு பிடிக்க வேண்டும். இதை பற்றி நேற்றைய அமர்விலே நாம் பேசியிருக்கின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்தை அடைந்து அவனை உண்மையான முறையிலே பயந்த முத்தகீன்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.